Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மழை இருக்கு இல்லைங்களா? இந்த மழை வந்தாலும் பிரச்சனை, மழையே வரலனாலும் பிரச்சனை. மழை வந்தா ஊருக்குள்ள தண்ணி வருதுன்ற பிரச்சனை, உரிய நேரத்துல மழை வராமல் போனா ஊருக்குள்ள தண்ணியே இல்லைன்ற பிரச்சனை. அப்படி ஒரு பிரச்சனை தான் இப்ப மழையின் மூலமாக ஏற்பட்டிருக்கு. அதுவும் இந்த ஃபெங்கல் புயல் வந்துட்டு போச்சு இல்லைங்களா, கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லைங்க, பல இடங்களில் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கடலூர், இன்னும் பல மாவட்டங்களில் மற்றும் புதுச்சேரி வந்துட்டு போன இந்த ஃபெங்கல் புயல் காரணமாக ஏற்பட்ட பலத்த மழையில் ஏகப்பட்ட சேதத்தை ஏற்படுத்திட்டு போயிருக்கு. அதுவும் விழுப்புரம், திருவண்ணாமலை போன்ற இடங்களில் வந்த மழையை பார்க்கும் பொழுது அங்குள்ள மக்கள், எனக்கு நாற்பது வயசு ஆகுதுங்க, முப்பது வருஷமா இந்த மழையை நான் பார்த்ததில்ல, எனக்கு அறுபது வயசு ஆகுதுங்க, கடந்த ஐம்பது ஆண்டு காலங்களில் இதை போன்ற ஒரு மழையை நான் பார்த்ததே இல்லை, எனக்கு ஐம்பது வயசு ஆகுது, நான் நாற்பது வருஷம் வரைக்கும் இந்த மழையை நான் பார்த்ததில்லை, அதை போல வரலாறு காணாத மிகப்பெரிய மழை. இதை போன்ற மாவட்டங்களில் பதிவான மழையோட அளவு ஐம்பது சென்டிமீட்டருக்கும் மேலேங்களாம். ஒரு பக்கம் இந்த அளவிலான தொடர்ந்து மழை பெய்த காரணம் ஊருக்குள்ள வெள்ளம் வருவதற்கு, இன்னொரு பக்கம் அணைகள் திறந்து விடுவதன் மூலமாக வருகின்ற வெள்ளம். மழை வந்ததன் மூலமாக ஊருக்குள்ள வந்த தண்ணி கூட இருக்கட்டுங்க, ஆனால் மிக முக்கியமாக திறந்து விடப்படும் அணைகள். இந்த அணையை திறந்து விடுவதில் தமிழக அரசு எந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு இல்லாமல் அசால்ட்டா தந்து விட்டாங்க. அதிலும் மிக முக்கியமாக சாத்தனூர் அணை. இந்த சாத்தனூர் அணையின் மூலமாக வந்த தண்ணியால் தான் சுத்தி இருக்கிற பகுதிகள் அனைத்தும் தண்ணீரில் மூழ்கி போனது. அதற்கு காரணம் தமிழக அரசோட மெத்தன போக்கம், சரியான பாதுகாப்பு இல்லாத நடவடிக்கை தான். எந்த ஒரு முன்னெச்சரிக்கை அறிவிப்பும் கொடுக்காமல், எந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாமல் இந்த அணையை சடனா பாருங்க அரசாங்கம் திறந்து விட்டுட்டாங்க. அதுல தான் வந்தது பிரச்சனைன்னு சொல்லி ஊருக்குள்ள கொஞ்சம் கூட பாருங்க, இந்த மாதிரி சமயத்துல கூட சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கும் பாருங்க. வேமா சூசோ இல்லாம இந்த சாத்தனூர் அணை திறப்பு சம்பந்தமாக புரளியை கிளப்பினுக்கிறாங்க. ஆரம்பத்திலே முட்டாங்க அப்படின்னு கேட்கலாம், முட்டெல்லாம் கிடையாதுங்க, உண்மைங்க. அங்க பாருங்க, அஞ்சு முறை அறிவிப்பு கொடுத்துருக்காங்க சாத்தனூர் அணை சம்பந்தமான நிலவரத்தை. சாத்தனூர் அணையோட நிலவரத்தை குறித்து ஐந்து வெள்ள அபாய எச்சரிக்கை அரசு தரப்பிலிருந்து கொடுத்திருக்காங்க. முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கை முன்னாடியே எடுத்த காரணத்தினால்தான் பெருமளவு உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்குன்றாங்க அரசு தரப்பிலிருந்து. ஆனா பாருங்க, இந்த ஃபெங்கல் புயலோட போக்கு என்னன்னு தெரியாம எதற்காக சாத்தனூர் அணையிலிருந்து அதிகப்படியான நீர் வெளியேற்றப்பட்டது என்கின்ற விஷயம் புரியாம இந்த சமயத்துல கூட பாருங்க, ஊருக்குள்ள அரசியலுக்காக, கேவலமான அரசியலுக்காக புரளியை கிளப்பினுக்கிறாங்க.
சேதம் எதற்காக அதிகமாக இருக்குன்னா சாத்தனூர் டேம் திறப்பு. இது வந்து ஒரு மேன்மேட் டிசாஸ்டர்னு ஒரு விதத்துல சொல்லலாம். இது வந்து ஒரு மேன்மேட் டிசாஸ்டர்னு ஒரு விதத்துல சொல்லலாம். சாத்தனூர் அணையை பொறுத்தவரை டிசம்பர் ஒன்றாம் தேதி காலையில ஐந்தாயிரம் கனஅடி ஃபைவ் தௌசண்ட் கியூசெக் வாட்டர் உள்ள வருது. மத்தியானம் வரைக்கும் ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் கியூசெக் தான் வருது. சாயங்காலம் மாநில அரசு சொல்றாங்க ஒரு முப்பதாயிரம் கனஅடி வரை நாங்கள் தண்ணீரை திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி சாயங்காலம். டிசம்பர் இரண்டாம் தேதி அதிகாலை ஒரு இரண்டு மணிக்கு ஒரு லட்சம் கனஅடி தண்ணி திறக்கிறாங்க. நாலரை மணிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனஅடி தண்ணி திறக்கிறாங்க. One lakh sixty eight thousand cusec. பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. டூ ஓ கிளாக் காலையில் ரெண்டு மணிக்கு நாங்க தண்ணீர் திறக்க போறோம், அது ஒரு லட்சம் கனஅடி திறக்க போறோம். நான்கு மணிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கனஅடி வரும்பொழுது எப்படி மக்கள் அங்கிருந்து தப்பிக்க முடியும்? இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு கிராமங்களுக்குள்ள தண்ணி போயிருக்கு.
எந்தெந்த சமயத்தில் எந்த அளவுக்கு நீர் வெளியேற்றப்படுகிறது என்கின்ற விவரத்தை அரசு தரப்பிலிருந்து அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் நியூஸ் சேனலையும் வந்துருக்குது பாருங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையின் பாதுகாப்பு கருதி பத்தொன்பதாயிரத்து ஐநூறு கனஅடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இரநூறுபா ஊப்பி மரண முட்டு கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்கன்ற ஒரு விமர்சனம்லாம் கண்டிப்பா பண்ணுவாங்க. சரி, இந்த மரண முட்டு இரநூறுபா ஊப்பி கூட இருக்கட்டாங்க. இப்போ திமுக அரசு இல்லாமல் இந்த சமயத்துல இதே போல ஒரு ஃபெங்கல் புயல் வந்து பலத்த மழை வந்த சமயத்துல வேற ஏதோ ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கு. ஏன் நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் இருக்காருன்னு வச்சுப்போமே, ஏங்க தவெக விஜய் அவர்கள் ஆட்சியில் இருக்காருன்னு வச்சுப்போமே, தப்பு கிடையாது. இப்போ அவங்கெல்லாம் ஆட்சியில் ஒரு வேலை இருந்திருந்தா இந்த சமயத்துல என்ன பண்ணியிருப்பாங்க? அணையிலிருந்து தண்ணி வர தண்ணி எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள பிடிச்சி எடுத்து வச்சுப்பாங்களா பாதுகாப்பா? இல்ல போட்டு வீர தற்கொலை மலை தலைமையில இந்த மழை நேரத்தை பயன்படுத்தி கொண்டு எப்படியாவது ஊருக்குள்ள வன்மத்தையும் வக்கரத்தையும் பரப்பி கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாரு இல்லைங்களா, புரளியை கலப்பி. அவரே சொல்றதுக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் பல பேச்சுக்காக சொல்லுவோம். தற்கொலை மலை தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கும்போது இதே போல ஒரு புயல் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, கடுமையான மழை. அப்போ என்ன பண்ணிருப்பாருங்க, அணையிலிருந்து வருகின்ற நீரெல்லாம் வெளியேற்றாதீங்கப்பா, தப்பு கிடையாது, ஒரு பெரிய ஸ்ட்ரா கொடுங்க, அந்த ஸ்ட்ரா போட்டு நானே உறிஞ்சி குடிச்சிடறேன்னு சொல்லி உட்காந்து குச்சின்னு பாரா ஸ்ட்ரா போட்டு. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வந்த மழை ஞாபகம் இருக்கு இல்லைங்களா, எப்படி மறக்க முடியும்? மழையை கூட மறந்துடலாம், ஆனால் வந்த மழை சமயத்தில் நடந்த சம்பவத்தை மறக்க முடியுங்களா? உரிய நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமா பாருங்க, ஒரு முறையான அளவுல நீரை திறந்து விடாமல் ஒட்டு மொத்தமா எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது எந்த ஒரு அறிவிப்பு கொடுக்காமல் மொத்தமா பாருங்க ஏரியை தந்து விட்டாங்களே. மறைந்த ஜெயலலிதா அவர்கள் தான் அன்றைய தினம் ஆட்சியில இருந்தாங்க. எந்த ஒரு அறிவிப்பு கொடுக்காமல் பாருங்க எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது அணையை திறந்திருக்காங்க. ஊருக்குள்ள வெள்ளம் வந்து யார் எங்க அடிச்சுன்னு போனாங்கன்னு தெரியாத அளவுக்கு ஏகப்பட்ட உயிர் சேதம் நடந்தது. இப்போ இன்றைக்கு பிரச்சனை இல்லைன்னு யாருமே சொல்லலை. மரணம் முட்டு கொடுத்து பிரச்சனை எல்லாம் கிடையாதுங்க, நீட்டா இருக்குங்க அப்படின்னா யாரும் சொல்லல. பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு சொல்லவே இல்லை, பிரச்சனை இருக்கு. ஆனால் பிரச்சனை வருகின்ற சமயத்துல முதல்வராக இருந்தாலும் சரி, துணை முதல்வராக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் நேரடியாக களத்துக்கு வராங்க. ஆனால் நேரடியாக களத்துக்கு வரவங்க மேல சேத்த வாரி வீசுறாங்க. அந்த சேத்த வாரி வீசுறதுக்கு பின்னணியில் எவ்வளவு பெரிய அரசியல் இருக்கு, யார் இதை பண்ணாங்கன்றது பின்னாடி மட்டும் தப்பு கிடையாது. இருந்தாலும் பாருங்க, நேரடியாக களத்துக்கு வரவங்க மேல சேத்தெல்லாம் வாரி வீசுறாங்க. ஆனால் அணையை உரிய நேரத்தில் திறந்து விடாமல் சடனா யார்கிட்டும் சொல்லாம எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது அணையை திறந்து விட்ட அந்த சமயத்தில் நேரடியாக மக்களை காண வந்த முதல்வர் தரையில இறங்கி வந்தாங்களா? இல்லைங்களே. அங்க பாருங்க, வேன்ல தான் உட்காந்துக்கிறாங்க. மக்கள் அவங்களோட பிரச்சனையை சொல்லும் போது கூட அவங்க கீழே இறங்கி வந்து என்ன ஏதுன்னு கேட்கல, கண்ணாடி கூட திறக்கல, அப்படிதான் உட்காந்துக்கின்னு சரி சரி ஓகே ஓகே நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் போங்கன்னு சொல்றாங்க.
இந்த பருவமழை காலத்தில் ஒட்டுமொத்தமாக பெய்ய வேண்டிய மழை ஒரு சில நாட்களிலேயே கொட்டி தீர்த்து விட்டதால் எத்தகைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் பல இடங்களில் தண்ணீர் தேங்குவதையும் மழை நீர் தேங்குவதையும் இதனால் சேதங்கள் விளைவதையும் தவிர்க்க இயலாது என்பதை நீங்களே புரிந்து கொள்வீர்கள்.
அன்றைக்கு நடந்தது இயற்கையையும் மீறி அன்றைக்கு நடந்தது ஹியூமன் எரர்னு சொல்ல முடியாதுங்க, மேன்மேடு டிசாஸ்டர் என்று சொல்லப்பட்டது. அந்த மாதிரி இன்றைக்கு எதுவும் மேன்மேடு டிசாஸ்டர் யாரும் நடத்தலீங்களே, பண்ணலீங்களே. முறையாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு தான் பாருங்க அணையிலிருந்து நீர் வெளியேற்றிருக்காங்க. இதுல பாதிக்கப்பட்ட இடங்களில் அதிகப்படியாக ரொம்ப அதிகமாக பாதிப்படைந்த இடம் எதுன்னா திருவண்ணாமலை. காரணம், மழை கூட வந்து நின்றுடுச்சு, புயல் கூட வந்து கரையை கடந்துடுச்சு. இந்த புயல் கரையை கடந்த விதம் இது ரொம்ப புதுசுன்றாங்க. இதற்கு முன்பாக புயல் வரும்போது வேற ஏதாவது ஒரு பக்கம் போய் கரையை கடக்கும். ஆனால் இந்த ஃபெங்கல் புயல் உருவான இந்த ஃபெங்கல் புயல் புதுச்சேரி நோக்கி நகர்ந்தது ரொம்ப புதுசுன்றாங்க. ஒன்னும் இல்லைங்க, இந்த வீடியோ பாருங்க. திருவண்ணாமலையில் ஏற்பட்ட மண் சரிவு சமயத்துல பதிவான காட்சி இது. கண்ணிமைக்கும் நேரத்தில்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை போலதான் கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த சம்பவம் இது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எல்லா இடத்துலையும் வெள்ளம், சுத்தி இருக்கிற அனைத்து ஏரியாக்களிலும் பாருங்க சூழ்ந்துள்ள வெள்ளம், எந்த பக்கம் போறதுன்னு தெரியாத அளவுக்கு அவ்வளவு தண்ணி. சில தினங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் வந்த மழையை குறித்து ரெண்டு காணொலி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியில சொல்லியிருந்தோம், இயற்கைக்கு முன்னாடியே யாருமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. அது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நம்ம இந்தியா மட்டும் கிடையாது, உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளிலும் இந்த மழை மற்றும் அதன் மூலமாக வருகின்ற தண்ணீர் பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொல்லி, வளர்ந்த நாடாக இருக்கிற அமெரிக்கா புளோரிடா மாகாணம் சமீபத்தில் வந்த மழையில ஒட்டுமொத்தமா மூழ்கி போச்சு. லட்சக்கணக்கான மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். கரண்ட் கிடையாது, கம்யூனிகேஷன் கிடையாது. பாதிப்படைந்த மக்களுக்கு உணவு கொண்டு போய் கொடுக்கணும்னு சொன்னா கூட பாருங்க, அதையும் பாருங்க அங்கிருந்து இருக்கிற இடத்துல இருந்து டிராவல் பண்ணி கொண்டு போக முடியலைங்களாம். நாள் கணக்குல கரண்ட் இல்லாம புளோரிடாவில் உள்ள பல இடங்கள் இருட்டிலே இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஜப்பான், பிரான்ஸ், சிங்கப்பூர், அவ்வளவு எங்க சமீபத்தில் ஸ்பெயின்ல வந்த மழை பாதிக்கப்பட்ட மக்கள் அதிகாரிகள் வரும்போது பெரிய கலவரத்தில் ஈடுபட்டாங்க. என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. இந்த மழை அதன் மூலம் வருகின்ற வெள்ளம் நம்ம நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, உலகத்தில் இருக்கிற பல நாடுகள்ல, அதிலும் பாருங்க வளர்ந்த நாடாக இருக்கிற அமெரிக்காவில் கூட பாருங்க வருகின்ற தண்ணீரை கட்டுப்படுத்த முடியல, சமாளிக்க முடியல அவங்களால. ஏனென்றால் அன்னைக்கும் அதுதான் இன்னைக்கும் அதுதான் சொல்றது, இயற்கைக்கு முன்னாடி யாருமே ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு நம்ம சொல்லலைங்க, இயற்கை சொல்லுது. அடுத்து பாதிக்கப்பட்ட மக்கள் தமிழ்நாட்டில் விழுப்புரத்துல மூணு நாளா இங்க யாருமே எந்த அதிகாரிகள் வந்து பார்க்கலங்க, எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட இல்லைங்க, கரண்ட் இல்லைங்க, எங்கேயுமே போக முடியலன்ட்டு விழுப்புரத்துல மக்கள் போராட்டம் பண்றாங்க. போராட்டம் செய்யற மக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அமைச்சர் பொன்முடி அவர்கள் அங்க வந்தாரு. வந்த அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மகன் மீது சேத்த வாரி வீசுறாங்க மக்கள். ஏங்க தப்பு இல்லைங்களா இதெல்லாம்? பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு மக்கள்கிட்ட பேசத்தான் வந்திருக்காரு அவரு. அவர் வீட்டுல இருந்த இடத்துல இருந்தே போன் போட்டு என்னப்பா எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்களா, கலையிலனா ஏதாவது பண்ணுங்கப்பான்னு சொல்லிங்களே. மக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நேரடியாக வந்திருக்காரு. என்ன பிரச்சனைன்னு சொல்லலாம். ஆனால் அதை விட்டு விட்டு சேத்தவாரி ஏங்க மக்கள் வீசணும்? ஏன் வீசணுமா? கோவங்க.
மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. இருந்தாலும் பாருங்க, அப்படி கொதிச்சு போயிருந்தாலும் ஒரு அமைச்சர் மேல சேத்த வாரி வீசுறதெல்லாம் ரொம்ப தப்பு. அதெல்லாம் பண்ணக்கூடாது. என்னங்க அப்படியும் பேசுறீங்க இப்படியும் பேசுறீங்கன்னு கேட்கறீங்களா? நாங்க பேசலைங்க, பேசணுங்க பேசுனாங்க.
இன்னைக்கு அமைச்சர் பொன்முடி அவர்கள் போகும்பொழுது கிராமத்துல சில பேர் சேர் எடுத்து போட்டாங்கன்னா எங்களுக்கு அதுல வந்து நிச்சயமா உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒரு அமைச்சர், ஒரு மாண்புமிகு அமைச்சர் முக்கியமானவர், அரசனுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க யாரோ கோபத்துல பண்ணிருக்கலாம்.
முதல்ல வழக்கம் போல பாருங்க, நல்லவரமா தான் பேச ஆரம்பிச்சாரு. தப்புங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, மக்கள் ரொம்ப தப்பு பண்றாங்க அப்படி இப்படின்ட்டு. ஆனா பாருங்க, அதற்கு அடுத்து தான் அவருடைய உண்மையான ஃபேஸு அதை என்னான்னு காட்டினாரு.
அது ஒரு விதத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னாலும் கூட மக்களுடைய கோபத்தை எப்படி நான் காட்டுவாங்க? மக்களுடைய கோபத்தை காட்டுவதற்கு ஒரு இடம் வேண்டும். இன்னைக்கு தமிழகத்துல ஒரு ஆளுங்கட்சி, அதுவும் இங்க பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைச்சர்னு சொல்லிக்கிறாங்க. அவருடைய சொந்த இடத்திலேயே அமைச்சரின் மீது சேருவாரி, அமைச்சர் மட்டுமல்ல கலெக்டர், எஸ்பி கூட யார் இருக்காங்களோ எல்லாத்து மேலே வீசுறாங்க. இருந்தாலும் மக்கள் கோபத்தை எப்படி நான் காட்டுவாங்க?
நோட் this point, மக்கள் கோபத்தை எப்படி காட்டுவாங்க?
இருந்தாலும் மக்கள் கோபத்தை எப்படி நான் காட்டுவாங்க? இருந்தாலும் மக்கள் கோபத்தை எப்படி நான் காட்டுவாங்க?
இப்படிதான் சேத்தவாரி வீசி காட்டுவாங்கன்னு சொல்றாரு. ஆனா பாருங்க, சேத்தவாரி வீசி காட்டின கோபம் மக்களுக்கு சொந்தமானது இல்லைங்க, உங்க கட்சியை சேர்ந்தவர்னு சொல்றாங்களே.
மகளிரணியை சார்ந்த விஜயராணியும் அவரது உறவினர் ராமர் என்பவரும் உள்நோக்கத்தோடு வேண்டுமென்று அவர் மீது சேற்றை வாரி இறைத்திருக்கின்றார்கள். மக்கள் நலப்பணியிலே ஈடுபடுபவர்களை அச்சுறுத்துகின்ற வகையில், அவர்களுடைய பணிகளை தடுக்கின்ற வகையில் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்றார்கள்.
பேரை பார்த்தீங்களா, ராமர். அந்த ராமர் மற்றும் அவருடைய சித்தி, அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த நபர்கள் தான் பாருங்க விஜயராணி என்பவர் தலைமையில சேத்த வாரி வீசியிருக்காங்களாம். அப்போ இந்த இடத்துல இவ்வளவு பிரச்சனை போயினுகிற இந்த நேரத்துல கூட கரகாட்டக்காரன் படத்தோட டயலாக் ஞாபகம் வருமா வராதா?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
இப்ப பொன்முடி அவர்கள் இதற்கு முன்பாக பொது இடங்கள்ல பொது மக்கள் கிட்ட எவ்வளவோ தேவையில்லாத வார்த்தையில விட்டிருக்காரு.
இருக்கணும் கேக்குறோம்ல வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழின்னு கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க. வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா?
அமைச்சர் பொன்முடி அவர்கள் இதை போல பேசியதை குறித்து அன்றைக்கே நம்ம ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சர் ஓட்டு போட்ட மக்கள்கிட்ட இப்படிலாம் பேசலாமான்னு சொல்லி, அது வேற தனி சாப்டர். ஆனால் இதை போல அந்த சமயத்துல பேசின எல்லா கிளிப்பிங்ஸையும் எடுத்து இப்ப சேர் வீசினாங்க இல்லைங்களா, அந்த கிளிப்பிங்ஸையும் எடுத்து ஒன்னா பாருங்க சமூக வலைதளங்கள்ல தற்கொலை மலை அன்கோ பரப்பினுங்கிறாங்க. இப்ப தமிழ்நாடு அரசு முதல்வராக இருக்கட்டும், துணை முதல்வர், அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் யாருமே பாருங்க களத்துக்கு வராம பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்காம எந்த ஒரு நிவாரணம் வழங்காம வீட்லயே இருந்துட்டு ஆ தண்ணிலாம் போயிச்சாப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லையாப்பான்னு கேட்டே இருந்தாங்கன்னா நம்மளே கேள்வி கேட்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நேரடியாக பாருங்க முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் எல்லாருமே பாருங்க களத்துல இருக்கிறாங்க, நேரடியாக நிற்கிறாங்க, பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு வந்திருக்காங்க, நிவாரணப் பொருட்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க இந்த இடத்துல சொல்ல மாட்டோம். ஏனென்றால் நிவாரணப் பொருட்கள் கொடுப்பது அது அரசோட கடமை.
அவங்களோட சொந்த காசெல்லாம் எடுத்து யாரும் கொடுக்க போறது இல்லைங்க. நிவாரணப் பொருட்கள் கொடுப்பது அரசோட கடமை, அதை பத்தி பேசல. ஆனால் அரசு அதிகாரிகள்ல இருந்து முதல்வர் வரைக்கும் நேரடியாக பாருங்க, களத்துல வந்திருக்காங்க, மக்களை சந்திச்சிருக்காங்க, என்ன பிரச்சனை கேட்டிருக்காங்க, பிரச்சனை தீர்த்துட்டு போயிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் அரசாங்கத்தால முடிஞ்ச வரைக்கும் இந்த சமயத்துல என்ன பண்ண முடியுமோ அதை மேக்சிமம் எவ்வளவு சீக்கிரத்துல பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த சேரவாரி வீசின சம்பவத்தை எடுத்துக்கோங்களேன். பொன்முடி அவர்கள் மீது சேத்த வாரி வீசிட்டாங்க. இப்ப சேத்த வாரி வீசிட்டாங்கன்னு சொன்ன உடனேயே அவர் கார்ல உட்கார்ந்து ஏறி நேரா வீட்டுக்காக போயிட்டாரு இல்லைங்களே, அடுத்த இடத்துக்கு போயிருக்காரு மக்களை பார்க்கறதுக்காக. அதுக்காக தவறு எங்கேயுமே நடக்கலைங்க, எல்லா இடமும் நீட்டாக தாங்க இருக்கு. சும்மா எதிர்கட்சிகள் கிளப்புற புரளிங்கன்னு ஒட்டுமொத்தமா சொல்ல முடியாது. தண்ணி தேங்கி இருக்கு, தவறுகள் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல நடந்திருக்கு. ஆனால் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மழை வந்தா தண்ணி தேங்க தான் செய்யும். ஏனென்றால் தாழ்வான பகுதியில் சதுப்பு நிலத்துல ஏரி இருக்கிறத அழிச்சிட்டு அதுக்கு மேல வீடு கட்டினா கண்டிப்பா அந்த இடங்கள்ல தண்ணி வரத யாராலும் தடுக்க முடியாது. இல்லைங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு முன்பாக சொன்னாருங்க, எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் நாங்கள் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கோம், ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிற்காதுன்னு சொல்லி. பாருங்க, ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிற்காதுன்னு சொன்னா அது அரசியலுக்காகத்தான் சொல்றாங்கன்றதை தவிர வேற எந்த உண்மையும் அதுல இல்லை என்பதுதான் அதுக்குள்ள இருக்கிற நிதர்சனமான உண்மை. ஏன்னா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம், வளர்ந்த நாடான அமெரிக்காவை பாருங்க, வர தண்ணியை தடுக்க முடியல, ஃபேஸ் பண்ண முடியல, என்ன பண்றது தெரியாம முழிக்கிறாங்க. அப்ப அமெரிக்காவே அப்படின்னா என்னங்க இப்படிலாம் கை காட்டுறீங்க எப்படிங்க சொல்லிட்டு இதெல்லாம் உங்க ஆட்சியோடு நிறுத்திக்கோங்க, திமுக அதிமுக ஆட்சியோடு நிறுத்திக்கணும். இப்படிலாம் எப்படிங்கன்னு கை காட்டுறது இதெல்லாம் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நடக்காது, நடக்க விட மாட்டார் எங்க தலைவர். யாருங்க, யார் அது? தவெக தலைவர் விஜய் அவர்கள் களத்துல இறங்கிட்டாரா? எங்கேயுமே பார்க்கலீங்களேங்க. நாங்க நேத்துல இருந்து லைவா சேனல்லாம் பார்த்துருக்கோம், நிறைய இடத்துக்கு போயிருக்கோம் டைரக்டாவே. ஆனா எங்கேயுமே பார்க்கலீங்களே. எதுங்க? ஓ அப்படி அப்படி ஆ ரைட்டு. ஆமாங்க, கோவப்படுறதை கேட்டாங்க, என்ன அப்படிலாம் கை காட்டுறீங்க, அதெல்லாம் நடக்காதுன்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் எங்க தலைவர் தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் பாருங்க, தமிழ்நாட்டில் இப்படிலாம் நடக்காதுன்ட்டு அவங்க சொல்றதுலையும் ஒரு நியாயம் இருக்குங்க. ஏனென்றால் வரலாறு காணாத உதவி, இது வரைக்கும் உலகத்துல யாருமே செய்யாத, செய்ய முடியாத, ஏன் செய்யவே கூடாத ஸ்டைல்ல இப்பவே ஆரம்ப நிலை அரசியல்ல இருக்கும் போதே எங்க தலைவர் விஜய் அவர்கள் இதை போல ஒரு ஸ்டைல்ல உதவி வழங்கியிருக்காருன்னு சொன்னா அப்ப முதல்வர் ஆயிட்டா என்ன ஆகும்ட்டு அந்த வகையான ஸ்டைலுங்க இது. பாதிக்கப்பட்ட மக்களை அவங்க இருக்கிற இடத்துக்கே தேடி ஓடி போய் ஹெல்ப் பண்றது ஒரு வகை. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் மொத்த பேரும் பாருங்க, ஒரு பஸ் ஏறி நேரா வந்து என்னை பார்த்து உதவி வாங்கிட்டு போங்கன்னு சொல்றது இது புது வகை. பனையூர் பண்ணையார் என்னதா இது ஒரு படத்தோட தலைப்புங்க, புது படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த புது படத்தோட ட்ரெய்லர் பாருங்க, நேற்றைய தினம் வெளியாச்சு, பனையூர் பண்ணையார். அந்த பனையூர் பண்ணையார் படத்தோட ஹீரோ தவெக தலைவர் விஜய் அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்பதற்கு முன்பாக என்னோட ஆட்சி எந்த ஸ்டைல்ல இருக்கும்ன்றத ஒரு ட்ரெய்லர் வழியா சொல்லியிருக்காரு இந்த பனையூர் பண்ணையார் திரைப்படத்தின் மூலமாக. சென்னையை அடுத்து பனையூர், பனையூருக்கு பக்கத்துல டிபி சத்திரம். அந்த டிபி சத்திரம் பகுதியில் பாதிப்படைந்த மக்கள் ஒரு முன்னூறு குடும்பங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த முன்னூறு குடும்பங்களை பஸ் அனுப்பி அனுப்புன அந்த பஸ்ஸில் ஏறி பனையூர்ல வந்து என்ன பார்த்தீங்கன்னா பண்ணையாராகிய நான் உங்களுக்கு ஹெல்ப் எப்படி பண்றேன்னு பாருங்கன்ட்டு ஹெல்ப் பண்ணாருங்க. எப்படி சொன்னா நம்ப மாட்டேன் சொல்றீங்களே. இதற்கு முன்பாக நேரடியாக போய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்றது அது பழசு கண்ணா பழசு. இதே பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த சமயத்தில் கூட எல்லாரையும் பாருங்க பஸ்ஸில் ஏற்றி நம்ம இருக்கிற இடத்துக்கு தேடி வந்து உதவியை வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்றது இது புதுசு கண்ணா, ரொம்ப புதுசு. ஐம்பது அறுபது வருஷமா திராவிட கட்சிகள் நீங்களும் தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணுறீங்களே, இதற்கு முன்பாக யாராவது ஒருத்தராவது இருக்கிற இடத்துக்கு தேடி வந்து மக்களை வர வச்சு உதவி கொடுத்துருக்கீங்களா? என்னங்க இது? அங்க பாருங்க, கலைஞர் அவர்களும் நேரடியாக தான் போயிருக்காரு, ஸ்டாலின் அவர்களும் நேராக தான் போயிருக்காரு, இப்ப பாருங்க உதயநிதியும் நேராக தான் போயிருக்காரு. யாராவது ஒருத்தாவது உட்கார்ந்த இடத்துல இருந்து உங்களால ஹெல்ப் பண்ண முடியுதா? இல்லைங்களே. ஆனால் எங்க பனையூர் பண்ணையார் படத்தோட ஹீரோ அந்த ஸ்டைல்லாம் உடச்சி அங்க பாருங்க எப்படி வாரி வழங்குறாரு பாருங்க, அந்த வள்ளலை பாருங்க சார். பனையூர் பண்ணையார் வள்ளல் வழங்குற அந்த ஸ்டைலை பாருங்க சார். அங்க பாருங்க, அங்க பாருங்க, எங்களை ஏன் பாக்குறீங்க, அங்க பாருங்க. வலது கை கொடுப்பதை இடது கை அறியாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அங்க எப்படி கை மாத்தி மாத்தி அந்த பக்கம் இங்க இந்த பக்கம் இங்க அப்படி கொடு வாரி வழங்குறாங்க பாருங்க. அப்படி என்னதான் வழங்குறாங்க? கொஞ்சம் க்ளோஸ் அப்ல கேமராவை எடுத்துட்டு போயிட்டு அந்த கவர் மஞ்சள் மஞ்சளா கவர் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சள் கவரை ஜூம் பண்ணா அங்க பாருங்க சென்னை சில்க்ஸ். ஏன் அது பனையூர் பண்ணையார் சொந்தமா துட்டு போட்டு பண்ற உதவியில அந்த நிவாரண பொருள் மீது எதுக்காக தி சென்னை சில்க்ஸ்னு பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? ஸ்பான்சர்ஸ் யார் பண்ணாங்களோ அந்த ஸ்பான்சர்ஸ் பண்ணவங்களோட கம்பெனி பேர் தாங்க இருக்கும். பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் கிளம்பி வாங்க, நான் பஸ் அனுப்புறேன், உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் வெயிட் பண்ணுகிறேன்னு சொல்லி ஹெல்ப் பண்றாரே, என்னதான் பெரிய அளவில் பண்ணுவாரோன்னு பார்த்தா துணி கொடுக்குறாரு ஒரு கவர்ல, இன்னொரு கவர்ல அரிசி கொடுக்குறாரு. இதுதான் அவர் பண்ண மொத்த ஹெல்ப்புமே. பனையூர் பண்ணையார் தாராள மனசோட பண்ண ஹெல்ப்புமே. அப்படி பண்ண ஹெல்ப்ல ரெண்டு மூட்டையில பாருங்க, ஒரு மூட்டை துணி மூட்டைக்கு சொந்தம் தி சென்னை சில்க்ஸ். அப்போ கொடுக்குற ரெண்டாவது அரிசி பைக்கு சொந்தமான ஸ்பான்சர் எதுங்க? அது இன்னும் க்ளோஸ் அப்ல காட்டல. ஒருவேளை க்ளோஸ் அப்ல காட்டினா அந்த ஸ்பான்சர்ஸ் யார் பண்ணிருக்காங்கன்னு தெரியும். ஆக மொத்தம் பாருங்க, ரெண்டு பையன் தான் பாருங்க பெரிய அளவுல பில்டப் பண்ணி கொடுக்குறாரு எங்க பனையூர் பண்ணையார் வள்ளல். இந்த வள்ளல் பனையூர் பண்ணையார் இருக்கார் இல்லைங்களா, அவர் இந்த ஹெல்ப்பை மக்களுக்கு வாரி வாரி வழங்குற இந்த ஹெல்ப்பை பண்றதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சி கேள்விக்கு மேல கேள்வி கேட்டார் பாருங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. அங்க பாருங்க போயினே இருக்குது பாருங்க, ஒரு இருபது இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்துக்கு போட்ட பதிவு, தமிழக அரசை எதிர்த்து கேட்ட கேள்விக்கு மேல கேள்வி, fire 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 fire. இந்த பனையூர் பண்ணையார் விஜய் அவர்கள் செய்த இந்த செயல், இந்த சமயத்தில் அவர் செய்த இந்த செயலை ஒரு சில உண்மையான ரசிகர்கள், விஜயோட ஒரு சில உண்மையான ரசிகர்கள் கூட பாருங்க பிடிக்கலீங்களா. என்ன வேலைங்க அது? பாதிக்கப்பட்ட மக்களை நேராக வந்து பார்த்து உதவி செய்யாம பாதிக்கப்பட்ட மக்களை இந்த சமயத்துல இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தாண்டி வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்றீங்கன்ட்டு ஒரு சில ரசிகர்களே பாருங்க கோவப்பட்டிருக்காங்க. அதுவும் பாருங்க, நீங்க இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தாண்டி வந்து ஹெல்ப்பை வாங்கிக்கோங்கன்னு சொன்னது கூட எங்களுக்கு பெருசு இல்லைங்க. ஆனா இவ்வளவு பெரிய பதிவு உட்கார்ந்த இடத்துல இருந்து தமிழக அரசை நோக்கி கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு போட்டிருக்கீங்க பாத்தீங்களா? இவ்வளவு பெரிய பதிவை உட்கார்ந்த இடத்துல இருந்து டைப் பண்ண நேரத்துக்கு நேராவே வந்து எங்களை பார்த்து இந்த ஹெல்ப் பண்ணிருக்கலாமே.
இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் கடந்து வர அந்த தூரத்தை விட நீங்க போட்ட இந்த பதிவு போற தூரம் ரொம்ப தூரமா இருக்குங்கன்ட்டு ஏதாவது வேமா சூசோ இருக்கான்னு ரசிகர்களே கேட்கறாங்க கேள்வி. என்ன கேள்வி கேட்கறீங்க இந்த மாதிரி சமயத்துல? ஏங்க, நல்ல எண்ணத்தோடு நல்ல மனசோடு நான் ஏன் உங்களை நேரடியாக வந்து சந்திக்காமல் போனேன்? அங்க பாருங்க சொல்லியிருக்காரு பாருங்க, அதற்கு காரணம் கூட்ட நெரிசல். நான் மட்டும் உங்க இடத்துக்கு வந்திருந்தா இந்த மாதிரி ஃப்ரீயா பேசிக்க முடியுமா? உங்க குறையெல்லாம் கேட்டிருக்க முடியுமா? என் இடத்துக்கு நீங்க வந்தால்தான் ஃப்ரீயா உட்காந்து பேசுறீங்க. இதே நாங்க வந்திருந்தா ஹைலைட் பண்றாரு பாருங்க, கூட்ட நெரிசல். இந்த கூட்ட நெரிசல்ல தான் இன்றைக்கு விஜய் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பெரிய நடிகர்களும் இந்த கூட்ட நெரிசல் மூலமாகத்தான் இன்றைக்கு நூத்தி ஐம்பது இருநூறு கோடி சம்பளம் வாங்குற இடத்துல உயர்ந்திருக்காங்க. டிக்கெட்டு டிக்கெட்டு மக்கள் அச்சி புச்சின்னு விஜய் படத்துக்கே எடுத்துக்காங்களா, அச்சி புச்சின்னு பாருங்க, ஊன்றது கூட தெரியாம ஓடுறாங்க பாருங்க கூட்ட நெரிசல்ல. நான் ஏன் உங்களை வந்து பார்க்கல? காரணம் கூட்ட நெரிசல் அப்படிங்களா? கூட்ட நெரிசல் அதிகமாக கூடுகின்ற தியேட்டர்ல எதுக்காக உங்க புது படத்தை ரிலீஸ் பண்றீங்க? வீட்டில் ரிலீஸ் பண்ணுங்க. புது படத்தை நடிச்ச உடனேயே சிடி டிவிடி ஆக்கி ரசிகர்களுக்கு கொடுங்க, பென்டிரைவ்ல போட்டு கொடுங்க, ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல ரிலீஸ் பண்ணுங்க. அதுவும் இல்லைன்னா பனையூர்ல பனையூர்ல ப்ரொஜெக்டர் கட்டி உங்க ரசிகர்களை வர வச்சு போட்டு காட்டுங்க. எதுக்குங்க கூட்ட நெரிசல் அதிகமாக கூடுகின்ற தியேட்டர்ல ரிலீஸ் பண்றீங்க? உதவி பண்றோம் வாங்கன்னு சொல்லி முந்நூறு பேரை வர வச்சு ரெண்டு பேக் கொடுத்தாரு. அந்த ரெண்டு பேக்கோட ஒர்த்து எவ்வளவு இருக்குங்க? ஒரு புது படம் விஜய் அவர்கள் நடிச்ச புது படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நூறு ரூபாய் டிக்கெட் ஐநூறு ரூபாய் இருந்தா ஆயிரம் ரூபாய் இருந்தா ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் பாருங்க வாங்கி காசு கொடுத்து பாக்குறாங்க. எதுல? கூட்ட நெரிசல்ல. பனையூர் பண்ணையாராத முந்நூறு பேருக்கு தான் ஹெல்ப் பண்ணாரு. ஆனா பாருங்க, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கொடுத்து தியேட்டர்ல டிக்கெட் வாங்கி பாக்குறாங்களே கூட்ட நெரிசல்ல. அந்த காசுக்கு ஈடாகுமா இந்த முந்நூறு பேகு? நேர்ல வந்தா பிரச்சனைன்னு சொல்றாங்க பாருங்க. இதே போன்ற சமயத்துல இவர்களை வளர்த்து விட்ட ரசிகர்களை நேர்ல வந்து பார்க்கறது தான் இவர்களை போன்றவர்களுக்கு பிரச்சனை. ஆனா பாருங்க, நமக்கு ஒரு வயிற்று வலி வரும்போது யார் எங்க இருந்தாலும் அவங்கள நேர்ல போய் பார்த்து அப்படியே காலில் ஊந்துடணும். தலைவா திரைப்படம் வெளியான சமயத்துல ஏற்பட்ட பிரச்சனையை பாருங்க, எப்படியாவது தீர்த்துக்கலான்ட்டு அன்றைக்கு முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் கொடநாட்டுல இருந்தாங்க. அங்க நேர்ல போய் பார்த்து படத்தோட பிரச்சனை தீர்த்து வைங்கமான்ட்டு நேர்ல தான் போய் கேட்டாரு. இன்றைக்கு கட்சி ஆரம்பிச்சோன்னே ஆஹா என் மக்கள் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? கொரோனா வந்த சமயத்துல மாஸ்டர் திரைப்படம் மாஸ்டர் திரைப்படத்தை ரிலீஸ் பண்றதுக்காக நேர்ல போய் பார்க்கறாரு. யாருங்க? அன்றைக்கு ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் முதல்வராக இருந்தவரே. மாஸ்டர் படத்துக்காக கொரோனா சமயத்துல கூட அன்றைக்கு முதல்வரை போய் பார்த்த அந்த டைம் என்ன டைமுங்க? நைட்டு பத்து மணி. ஜீன்ஸ் படத்துல ராதிகா சொல்லுவாங்க இல்லைங்களா, உனக்கு ஆடு வாங்க தெரியும், கோழி வாங்க தெரியும், ஆனா ஜோடா மாத்திரம் வாங்க தெரியாதான்ட்டு. அந்த மாதிரி படத்துக்காக அந்த முதல்வரை நேரில் போய் பார்க்க தெரியும் எங்க இருந்தாலும், இந்த முதல்வர் நைட்டு பத்து மணிக்கு போய் பார்க்க தெரியும். ஆனா பாருங்க, ரசிகர்களுக்கு நேராக வந்து உதவி பண்ணா ஐயோ பிரச்சனை வந்துடும். கேட்டாக்கா லாஜிக் சொல்லுவார் பனையூர் பண்ணையார். ஆமாங்க, எனக்கு வைத்து போலிங்க, என்னோட பட தேவைக்காக அவங்கள நேரில் போய் பார்த்தேன் நான். இப்போ உங்களுக்கு தான் தேவை உதவி, அப்போ என்னதான் நீங்க நேரில் வந்து பார்க்கணும், பனையூர் பண்ணையார் வீட்டுக்கு வந்துருங்கன்னு நியாயமா சொல்லியிருக்காரு. இதுல ஒன்றும் தப்பு இருக்குன்ட்டு அவர் கேட்பார் இல்லைங்களா? கேட்கட்டும், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, உட்கார்ந்த இடத்துல இருந்து இந்த பனையூர் பண்ணையார் மக்களை வரவழைத்து உதவி பண்ற இவர் நல்லவரான், ரொம்ப நல்லவரான். ஆனா பாருங்க, களத்துல போய் இறங்கி மக்களை நேர்ல போய் பார்த்து சந்திச்சு பிரச்சனை தீர்க்கிறவங்க கெட்டவங்களாம். இது எப்படி இருக்கு? இதுதான் பாருங்க புது வகையான ஸ்டைல் ஆட்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக தலைவர் அமைக்கப் போகும் புது வகையான ஸ்டைல் ஆட்சி பனையூர் பண்ணையார் திரைப்படத்தின் மூலமாக ட்ரெய்லர் காட்டியிருக்கும் காட்சி. எங்க தலைவர் மட்டும் பாருங்க, ஆட்சி அமைச்சிட்டா பழைய பண்ணையார் கால ஆட்சி இன்ஸ்டால் பண்ணிடுவோம்ல. பண்ணையாரோட ஆட்சி எப்படி இருக்கும்? என்ன உனக்கு உதவி வேணுமா? ஆமா வந்து பார், என் வீட்டுல வந்து பார், உதவி வேணும்னா. உதவி வேணுமா வேணாமா? வேணும் ஐயா, அப்ப வா பனையூருக்கு வா, பண்ணையார் வெயிட் பண்ணுகார் உனக்காக. பத்து நிமிஷம் தான் வெயிட் பண்ணுவாரு, அதுக்குள்ள வரல போயிடுவாரு. ஏங்க நடிகருங்க அப்படின்னு பாருங்க, சப்பக்கட்டு கட்டி இதற்கு முன்பாக தப்பிச்சிக்கலாம். ஆனா இப்பதான் அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார் இல்லைங்களா? கட்சி ஆரம்பித்த பிறகும் கூட களத்துக்கு வராம பண்ணையார் மாதிரி வீட்லயே இருந்து அங்க வாங்கன்னு கூப்பிட்டா எப்படிங்க? கேட்டா கூட்ட நெரிசல் சொல்றாரு. அப்ப பாருங்க, பிரச்சாரத்துக்கு வரமாட்டாரா? பிரச்சாரத்துக்கு வந்தா கூட்ட நெரிசல் ஏற்படாதா? அப்பவும் பாருங்க, வீட்டுல இருந்தே ஜூம் மீட்டிங் வழியா ஓட்டு கேட்பாரா? மக்களே மக்களே, நான் பண்ணையார் பேசுகிறேன், பண்ணையார் பேசுகிறேன், எனக்கு ஓட்டு எப்படியாவது போட்டுருங்க. ஏங்க வரல? கூட்ட நெரிசலுங்க, கூட்ட நெரிசல் வந்தா பிரச்சனை ஏற்படுங்க. உங்ககிட்ட ஃப்ரீயா பேச முடியாது. அதெல்லாம் பாருங்க, zoom to zoom, face to face இப்படியே பேசிக்கலாம், ஓட்டு போடுங்கன்ட்டு வீட்டுல இருந்தே ஃபோன் வழியாவோ இல்ல கம்ப்யூட்டர் வழியாவோ ஓட்டு கேட்பாரா? ஏங்க பனையூர் பண்ணையாராவது பாருங்க, இருக்கிற இடத்துக்கு வர வச்சாவது ஹெல்ப் பண்ணாருங்க. மற்ற நடிகர்கள் கமலஹாசன் எங்க இருக்காரு தெரியாது, ரஜினிகாந்த் ஏங்க என்னங்க இது, வீட்டு பக்கம் போனாலே பாருங்க அவர் உள்ள இருந்தே பாருங்க ஸ்டூல் போட்டு செவுத்துல இருந்து எட்டி பார்த்துட்டு கையை காட்டிட்டு டாடா காட்டிட்டு போயினே இருப்பாரு. அவர் பாருங்க இந்த சமயத்துல என்னைக்காவது வந்திருக்காரா வெளியா? வரமாட்டாருங்க. ஸோ ரஜினிகாந்த் கமலஹாசன் யாருமே பாருங்க ஒரு பக்கம் எந்த பக்கம் இருக்கான்னு தெரியல. அப்போ இவங்க எல்லாரும் விட எங்க பனையூர் பண்ணையார் மேல் இல்லையா அப்படின்னு கேட்கலாம், கேட்கணும். ஏனென்றால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிற இடத்துக்கு தேடி ஓடி போய் ஹெல்ப் பண்றது அது ஓல்டுங்க, பழைய ஸ்டைலு. இதே பாருங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பஸ் ஏத்தி சாரி பஸ்ஸில் ஏத்தி அவங்களை இங்க வர வச்சு உதவி கொடுக்கறது இது புதுசு. ஏன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இல்லைங்களா? அதுதான். இது எப்படி இருக்கு? ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காலனிகளில் வந்த எல்லா அநியாய அக்கிரமான விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த பனையூர் பண்ணையார் படத்தோட ட்ரெய்லரை பத்தி நீங்க உண்மையிலேயே நேர்மையா என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.